Vaikunta Chaturdashi Sivan மற்றும் விஷ்ணுவுக்கு ஒன்றாக பூஜை. கார்த்திகை மாதத்தில் சிவபெருமான் மற்றும் விஷ்ணுவுக்கு ஒன்றாக பூஜை செய்யப்பட்டும் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இது வைகுண்ட சதுர்தசி என்று அழைக்கப்படுகிறது. பஞ்சாங்கத்தின்படி கார்த்திகை மாத சுக்லபட்ச சதுர்தசி திதி நவம்பர் பதினான்கு வியாழக்கிழமை காலை ஒன்பது நாற்பத்தி மூன்று மணிக்கு தொடங்கி நவம்பர் பதினைந்து வெள்ளிக்கிழமை காலை ஆறு பத்தொன்பது மணி வரை இருக்கும். வைகுண்ட சதுர்தசி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பூஜை நேரம் நவம்பர் பதினான்கு வியாழக்கிழமையன்று வைகுண்ட சதுர்தசி பண்டிகை கொண்டாடப்படும். இரவு பூஜைக்கு உகந்த நேரம் இரவு பதினொன்று முப்பத்தி ஒன்பது மணிக்கு தொடங்கி பனிரெண்டு முப்பத்தி ரெண்டு மணி வரை இருக்கும். புராணங்களின்படி ஒரு முறை விஷ்ணு பகவான் ஆயிரம் தாமரை மலர்களால் சிவபெருமானை வழிபட வேண்டும் என்று நினைத்தார். அதற்காக அவர் காசிக்கு சென்று முறைப்படி பூஜை செய்ய தொடங்கினார். சிவபெருமான் விஷ்ணுவை சோதிக்க ஆயிரம் மலர்களில் ஒன்றை மறைத்து வைத்தார். பூஜையின் போது விஷ்ணு ஒரு மலர் குறைவாக இருப்பதைக் கண்டு அதற்கு பதிலாக தனது ஒரு கண்ணை சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்க முயன்றார். அப்போது சிவபெருமான் அங்கே தோன்றி விஷ்ணுவின் பக்தியைக் கண்டு மகிழ்ந்தார். அன்று கார்த்திகை மாத சுக்லபட்ச சதுர்த்தசி திதி. சிவபெருமான் இந்த சதுர்த்தசி இனி வைகுண்ட சதுர்த்தசி என்று அழைக்கப்படும். இன்று ஹரியையும் ஹரனையும் ஒன்றாக வழிபடுவோருக்கு வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் என்று கூறினார். அன்றிலிருந்து வைகுண்ட சதுர்த்தசி விரதம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. வைகுண்ட சதுர்த்தசி பூஜை முறை. நவம்பர் பதினான்கு வியாழக்கிழமை காலை குளித்த பிறகு கையில் நீர், அரிசி மற்றும் பூக்களை எடுத்துக்கொண்டு விரதம் மற்றும் பூஜை செய்ய வேண்டும். நாள் முழுவதும் உபவாசம் இருக்க வேண்டும். முடியாதவர்கள் ஒருவேளை பழங்களை சாப்பிடலாம். இரவு பன்னிரண்டு மணிக்கு பிறகு சிவபெருமான் மற்றும் விஷ்ணுவின் படங்களை ஒரே பீடத்தில் வைக்க வேண்டும். விஷ்ணுவுக்கு தாமரை மலர்களையும் சிவபெருமானுக்கு வில்வ இலைகளையும் சமர்ப்பிக்க வேண்டும். பூஜையின் போது இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். வினாயோ ஹரி பூஜாம் துகுர்யாத் ருத்ரஸ்ய சாட்சனம் விருதா சத்ய பவேத் பூஜா சத்யமே தத்வாச்சோ மமஹ. இரு தெய்வங்களுக்கும் குங்குமத்தால் திலகமிட வேண்டும். மலர் மாலைகளை அணிவிக்க வேண்டும். நெய் தீபமேற்ற வேண்டும். மௌலி எனப்படும் நூலை ஆடையாக சமர்ப்பிக்க வேண்டும். இந்த முறையில் பூஜை செய்த பிறகு தெய்வங்களுக்கு ஆரத்தி காட்ட வேண்டும். இரவு முழுவதும் தூங்காமல் பஜனைகள் மற்றும் கீர்த்தனைகள் செய்ய வேண்டும். மறுநாள் காலை, அதாவது நவம்பர் பதினைந்து வெள்ளிக்கிழமை இரு நபருக்காவது உணவளித்து தான தர்மங்கள் செய்ய வேண்டும். அதன் பிறகு நீங்கள் உணவருந்த வேண்டும். இந்த முறையில் வைகுண்ட சதுர்த்தசி அன்று சிவபெருமான் மற்றும் விஷ்ணுவுக்கு பூஜை செய்து விரதமிருப்பவர்களின் வீட்டில் செல்வம் பெருகும், பிரச்சனைகள் நீங்கும்.